நாம் சொன்ன சொல்லை திரும்ப பெறவே முடியாது. ஆகவே ஒரு மனிதனுடைய மேன்மையை அவன் உண்ணுகிற உணவு தீர்மானிப்பதில்லை. நான் அஞ்சு நட்சத்திர விடுதியில் அவர் டெய்லி சாப்பிட்றாருங்க, பிரமாதமான டிஷ்ஷஸ்லாம் சாப்பிட்றாருங்க, என்ன பிரயோஜனம்? பேசுறது பிச்சைக்காரத்தனமாக இல்லை பேசுகிறான், பேச்சு அசிங்கமாக இல்லை இருக்குது, அவன் பேச்சு கேட்டாலே காதில் நாராசமாக இருக்கே, அவன் அப்படியா பேசுகிறான் அப்படி சொல்கிறாங்கல்ல. அது காரணம் என்ன? நாம் உண்ணுகிற உணவு முக்கியமல்ல, நாம் பேசுகிற சொற்கள் முக்கியம். நல்ல சொற்களை தேர்ந்தெடுத்து பயன்படுத்த வேண்டும், இனிய சொற்களை பயன்படுத்த வேண்டும், எளிய சொற்களை பயன்படுத்த வேண்டும். கடைக்கோடியில் இருக்கிற மனிதனுக்கும் உற்சாகத்தை தருகிற சொற்களை பயன்படுத்த வேண்டும். நம் சொற்கள் யாரையும் தளர்த்தி விடக்கூடாது, அவர்களை உயர்த்துவதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சொற்களை நாம் தினமும் பயன்படுத்த வேண்டும். பேசுவதற்கு முன் சிந்தித்து, இந்த ஒவ்வொரு சொல்லும் பலம் வாய்ந்த ஒரு சொல், இதை மலராகவும் அழிக்க முடியும், கல்லாகவும் எரிய முடியும் என்பதை உணர்ந்து பேசுவோமேயானால் நாம் மேன்மையானவர்களாக மாறுவோம்.